என்ஜினியர் ஃபெரோஸ்கான் அவர்கள் எழுதிய பொற்காலம் வரலாற்று தொகுப்பு நூல் சென்னை 48வது புத்தக கண்காட்சியில் ஜனவரி 11ஆம் தேதி சனிக்கிழமை மாலை 6 மணி அளவில் சாஜிதா புக் சென்டரில் நடைபெற்றது. உஸ்தாத் ஜஃபருல்லா ரஹ்மானி அவர்கள் நூலை வெளியிட்டார்கள். சமுதாய புரவலர்கள் பலரும் கலந்து கொண்டனர்.
முதல்ல எனக்கு இந்த வாய்ப்பை தந்ததுக்காக எல்லாம் வல்ல அல்லாஹ்வுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அடுத்ததாக சகோதரருக்கு, அவங்க கண்டிப்பா ஒரு வாசிப்பாளரால நல்லா எழுத முடியும் அப்படின்னு நம்பிக்கை எனக்கு இருந்துச்சு. அதனால நாங்க சொர்க்கத்தொழி அப்படின்னு சொல்லிட்டு நாங்க பத்திரிகை நாங்க ரன் பண்ணும்போது அவங்க சகோதரர்கிட்ட நான் கேட்டேன், நீங்க ஏதாவது ஒரு தலைப்புல எழுதி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு. உடனே அவங்களும் ஒத்துக்கிட்டாங்க. ஒரு நல்ல அற்புதமா சொர்க்கத்தொழில வரிசையா வந்துட்டு இருந்த அந்த தொடர் ஒரு புத்தக வடிவில் வந்தது. அது உண்மையை சொல்லப்போனோம்னா நாங்க அட்டை படத்தை ரிலீஸ் பண்றதுக்கு முன்னாடியே 100 புத்தகங்கள் விற்பனையான ஒரு புத்தகம் அது. அது உண்மையிலே எனக்கு ஆச்சரியமான விஷயம். அடுத்ததாக இந்த நிகழ்ச்சி நடக்கிறதுக்கு முன்னாடியே 400 புத்தகங்களை அவங்க வித்து முடிச்சுட்டோம். அந்த அளவுக்கு நல்ல ஒரு வரவேற்பையும் மக்கள்கிட்ட ஒரு நல்ல ஒரு ஆதரவையும் பெற்ற இந்த புத்தகத்தை நாங்க வெளியிட்டிருக்கோம், இக்ரா மூலமா வெளியிட்டிருக்கோம் அப்படிங்கிறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த வாய்ப்பை தந்ததுக்காக சகோதரருக்கு நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி ஒரு முறை நவாஸ் பாய் ஒரு போஸ்ட் போட்டிருந்தாங்க, அவரை வந்து வளர்த்து விட்டதே ஜக்கரியா பாய் தான் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி என்ன இக்ரா வந்து வளர்த்து விட்டது ஜக்கரியா பாய் தான். இந்த ஒரு அனுபவத்தையும் வியாபாரத்தையும் எனக்கு கொடுத்தாரு. அவருக்கு நான் எவ்வளவு நன்றி சொன்னாலும் பத்தாது. அவருக்கு என்னோட நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இங்க வந்த அத்தனை மக்களுக்கும் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஒரே நாள்ல சார் வந்து புக்கை பத்தி பேசினாங்க. புதுமடம் முஸ்லீம் அவங்களுக்கும், அப்புறம் நவாஸ் பாய்க்கும், அப்புறம் சிறப்பு விருந்தினர்கள் அனைவருக்கும், அப்புறம் என்னோட நண்பன் சார் எடிட்டர் அலாவுதீன், அலி ஃபாத்திமா, வரிசையா பேர் சொல்ல முடியல, ரொம்ப டைம் ஆயிரும், அதனால முடிச்சுக்கிறேன். இன்ஷால்லா அந்த எல்லாருக்குமே என்னோட நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
இஸ்லாம்.